அதே போல் மேடம், கரும்பு பயிருக்கு வந்து மண்ணுக்குள்ளே போடுற சொட்டு நீருக்கான மானியத்தை நிப்பாட்டி வச்சிருக்காங்க மேடம். அது மண்ணுக்குள்ளே அந்த இதை சொட்டு நீரை போட்டு அது மேலே கரும்பு நடவு செஞ்சால் மேடம் நல்லாயிருக்கும். அதுக்கு ஏன் அதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க? அதுதான் மேடம் விவசாயி கரும்பு போடுற விவசாயிக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் மேடம். அதுக்கான அந்த மானியம் கிடைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் மேடம். ஏன்னா இது நாள் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க மேடம். இப்போ இந்த கார்த்திகை மாதிரி இல்லாமல் இந்த சீசனில் அதிக பேர் கரும்பு நடவு செய்வாங்க மேடம். அதுக்கான இப்போ மானியத்தை நிப்பாட்டிட்டா, அந்த சொட்டு நீர் மானியத்தை நிப்பாட்டிட்டா கரும்பு போட முடியாது, ரொம்ப தவிக்கிறாங்க மேடம் விவசாயிகள். அது கொஞ்சம் வேளாண்மை இணை இயக்குநரை சொல்லி கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து விடுங்க மேடம். அடுத்து நமது வேளாண்மை பொறியியல் துறை அலுவலகத்துக்கு தான் மேடம். இப்போதைக்கு வந்து எல்லாருமே இப்போ கார்த்திகை படத்தில் நிலக்கடையில் போடுறதுக்கு மேடம், அவர் அண்ணன் எனக்கு முன்னாடி கூட பவுன்ராஜனா யாரோ பேசுனாங்க மேடம். இது விதைக்கிற கருவி வந்து வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது மேடம். ஆளே தள்ளிட்டு போயிடலாம் மேடம். ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கர் போடலாம். ஆனால் இங்கே பார்க்க போனால் பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் வருது மேடம். அது நான் ஒன்று நாங்கள் விவசாயிகளே வாங்கிக்கிறோம் கோயம்புத்தூர்லேருந்து. ஒன்று பின்னேற்பு மணியம்மா கூட ஏற்ற சொல்லுங்க மேடம், அல்லது அந்த மிஷினை வாங்கி கொடுக்க சொல்லுங்க மேடம். அங்கே இருப்பு இல்லை, ஒன்று ரெண்டு தான் இருக்குங்கிறாங்க மேடம். வேளாண் பொறியியல் துறை வந்து கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் வாங்கி கொடுக்க சொல்லுங்க மேடம். இல்லைன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம், அதுக்கான பின்னேற்பு மானியத்தை கொடுக்க சொல்லுங்க மேடம். அடுத்து நமது கூட்டுறவு சங்க இணைப்பதிவு வழக்கு மேடம் தான். சென்ற மாசமே சொன்னீங்க மேடம், கிசான் ஏடிஎம் மேடம் வந்து ரெண்டு மாசம் சொன்னீங்க மேடம். அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள விவசாயிகளுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா அந்த இன்சூரன்ஸ் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டு லட்ச ரூபா கிடைக்காம போயிடும் மேடம். அதற்கு ஏதாச்சும் ஒரு இடைக்கால நிவாரணம் மேடம். இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள பயிர்க்கடன் எடுத்திருக்க விவசாயிகளுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு நடக்காம மேடம். நடந்தால் மனித உயிருக்கு யாரும் கேரண்டி தர முடியாது மேடம். நானே இங்க பேசிட்டு வீட்டுக்கு போய் சேருவேன்னு சொல்ல முடியாது மேடம். எது வேணாலும் நடக்கலாம். அப்ப எனக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா இது மாதிரி எத்தனாயிரம் விவசாயம் மேடம் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்துல ஒவ்வொரு மாசமும் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பயிர்க்கடன் புதுசு புதுசாக கட்டிட்டு எடுக்கிறாங்க மேடம். அது கூட நாங்கள் கூட சென்ற மாதம் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தோம் ட்ரைனிங்கு. நமது மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கூட வந்திருந்தாங்க. அவங்களே கிளாஸ் எடுக்கும்போது சொல்றாங்க மேடம், ஏடிஎம் வந்து முப்பது முப்பது நாளுக்குள்ள பணம் எடுத்துருக்கணும், அப்பதான் அந்த இது கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க மேடம். அந்த இன்சூரன்ஸ் கிடைக்கும்னு சொல்றாங்க.
கொஞ்சம் எல்லாரும் அமைதியா இருங்க ப்ளீஸ்.
அந்த ஏடிஎம் முப்பது நாளைக்கு ஒரு தடவையாச்சும் கண்டினியூவா மாசத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த கார்டே நீங்க வந்து மூணு மாசம் ஆச்சு மேடம், ஏ கிசான் ஏடிஎம் கார்டு. இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு மேடம். அந்த விவசாய கிடைக்காம பாதிக்கப்படுறாங்க மேடம். இதற்கான ஒரு இடைக்கால நிவாரணம் ஏதாச்சும் பண்ணி கொடுங்க மேடம். அடுத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு வந்து கூட்டத்தில் உள்ளவங்க யாரும் சொன்னாங்களா சொல்லலாம் தெரியும் மேடம். இதற்கு சில வருடங்களுக்கு முன்பெல்லாம் வந்து தோட்டக்கலை உதவி இயக்குநர்களும் இந்த கூட்டத்தில் கலந்துவாங்க மேடம். இப்போ வந்து வேளாண் விரிவாக்க மைய உதவி இயக்குநர் மட்டும் தான் கலந்துக்கிறாங்க மேடம். அதுக்கு முன்பு அந்தந்த பகுதி தோட்டக்கலை உதவி இயக்குநர் கலந்துவாங்க. அவங்களும் கலந்துக்கிட்டா கூட்டத்தில் அந்தந்த பகுதி விவசாயிகள் வந்து அந்த கருத்தை தெரிவித்து ஒரு குறைகளை தெரிவித்து நிவாரணம் பெறதுக்கு நல்லா இருக்கும் மேடம். அவங்களும் அடுத்த கூட்டத்தில் இருந்து கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும் மேடம். ஏன்னா இது ரெகுலர் நடந்துக்கிட்டு தான் மேடம், யாரும் மறுக்க முடியாது. எனக்கு முன்னாடியெல்லாம் இருக்காங்க மேடம், அலுவலருக்கும் தெரியும் இந்த விஷயம். ஏன்னா திடீர்னு சில வருடங்களாக தான் இது நிப்பாட்டிருக்காங்க மேடம். அடுத்து நமது மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் அவர்களுக்கு தான் அவங்க சொன்னாங்க, குளத்தூர் தாலுகா கிள்ளுக்கோட்டையில் வந்து இல்லை சார், ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் வேறு எந்த வங்கி இல்லைன்னு சொன்னேன். நீங்கள் கூட சொன்னீங்க சார் கூட்டத்தில் இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு கிராம வங்கி தொடங்க வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இருந்தால் கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார், நல்லாயிருக்கும். ஏன்னா இருபது கிலோமீட்டர் அலையிற சார் எல்லா பொதுமக்கள் விவசாயிலாம். ஒரே ஒரு பேங்க் கிள்ளுக்கோட்டையில் பேங்க் ஆஃப் இந்தியா மட்டும் தான் சார் இருக்குது. அவங்களால சர்வீஸ் பண்ண முடியல. எவ்வளோ கஸ்டமர் இருக்குது சார், அவங்க பண்ணுவாங்க, அவங்க மேலே தவறு கிடையாது. அது கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார். அடுத்து மேடம் ஒரு முக்கியமான விஷயம் மேடம்.
கிள்ளுக்கோட்டை பஞ்சாயத்து தலைவர் குளத்தூர் தலைவரில் பாதை அளக்க சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு மேடம் பணம் கட்டி. இந்த பாருங்க மேடம், ரெண்டு தடவை எனக்கே தபால் கொடுத்துருக்காங்க, பாதை அளக்க வரப்படும் எட்டாம் மாசமோ ஒன்பதாம் மாசமோ. நான் இதை இலுப்பூர் ஆடியோ கூட்டத்திலே சொல்லிட்டேன். மாசம் மாசம் வட்டாட்சியர் வர்றாங்க, புடிச்சிட்டு போயிடுறாங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மேடம், வட்டாட்சியர் சொல்றாங்க சர்வேர் பற்றாக்குறையா இருக்கு குளத்தூர்ல, அவங்க அளக்க வர்றதில்ல, நாங்க என்ன பண்ணுறாங்க. சர்வேர் என்ன சொல்றாரு, வட்டாட்சியர் தபால் வச்சா நான் வர முடியும், நாங்க என்ன பண்ண முடியுங்கிறாங்க. இது யார் தான் மேடம் இது பொது? இது குளத்தூர் வட்டாட்சியர், அது இந்த பணி மோதல்னு சொல்லுவாங்களா மேடம், நில அளவு பிரிவுக்கும் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கும் ஒரு வந்து மோதலாகவே இருக்கு மேடம். இதனால பாதிக்கப்படுற யாரு? பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க மேடம். அப்போ ஒரு வருஷம் ஆச்சு மேடம் தான் இருக்குது தபால் ரெண்டு தடவை அனுப்பியிருக்காங்க மேடம், அளக்க வரப்படும்னு. ஏன் அளக்க வரல மேடம்? இது யார் மேடம் முடிவு கட்டுறது? இன்னும் சொல்ல போனால் குளத்தூர் வட்டாட்சியர் ஃபோனை எடுக்கிற கிடையாது மேடம். நான் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஃபோன் அடிச்சா பெரிய விஷயம், ஃபோனே அடிக்க மாட்டேன் மேடம். அது ஃபோன் அடிச்சா எடுக்க மாட்டாங்க. நேற்று கூட அடிக்கிறேன் சார், இந்த விஷயத்தை நம்ம கூட்டத்தில் பேசக்கூடாது, ஏன் அளந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு பார்த்தா அளக்கலாம் மேடம். அப்போ இது யார் தான் மேடம் எடுக்கிறது? அவங்க வட்டாட்சியர் அலுவலகத்தை சொல்கிறாங்க பிர்கா சர்வேன்னு போடாமல் ரெவன்யூ வில்லேஜ் வாரியாக ஒதுக்குறாங்க சர்வேரு. எந்த சர்வேரு எங்கே எங்கன்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க மேடம். என் அதாவது பிர்கா பேரே அது குருவட்டா நில அளவர் தான் மேடம் தமிழில். அப்போ இந்த குருவட்டா நிலவை ஒவ்வொரு குருவட்டத்துக்கும் போடாமல் நீ இந்த வில்லேஜை பாரு, அடுத்த குருவட்டத்தில் போய் நீ இன்னொரு வில்லேஜை பாருன்னு அவங்களுக்குள்ள ஒதுக்கியிருக்காங்க. எங்களுக்கு யாருக்கு தபால் வைக்கணும்னு எங்களுக்கு தெரியல, குழப்படியா இருக்குது. நாங்கள் யாருக்குங்க தபால் வைக்கிறோம் சொல்லுங்க அப்படின்னு எங்கிட்ட கேட்குறாங்க மேடம். பொதுமக்கள் நாங்கள் யார்கிட்ட மேடம் போய் கேட்குறது?
மகேந்திரன், நீங்க ஏடி சர்வே பார்த்து பேசுங்க, எல்லாரும் பேசணும்.
இல்லை இல்லை மேடம், நான் மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு அண்ணே முத்துசாமி சார் சொன்னார்ல மேடம், மாவட்ட ஆட்சியரோட கவனத்துக்கு கொண்டு வந்தா மேடம் அங்கே கீழ் மட்டத்தில் நடக்கிற ஒரு சில குறைபாடு இந்த ஆர்டர் மேடம் முடிக்க போகிறேன் மேடம், அவ்வளோதான்.
சரி, ஏடி சர்வே சாரை பார்த்து பேசுங்க, சர்வே கூப்பிடுவாரு. இல்ல இல்ல, ஏடி சர்வே சாரை பார்த்து பேசுங்க, முடிச்சிருவாங்க.
இப்படி என்ன நடக்குதுன்னு சொல்ல வரேன் மேடம். யார்கிட்ட மேடம் போய் சொல்றது?
சரி உட்காருங்க, அடுத்து கூப்பிடணும். தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் திரு பொன்னுச்சாமி.